கருணாநிதியின் உருவப்படத்திற்கு தி.மு.க.வினர் மலர் தூவி மரியாதை நகரமன்ற தலைவர் துரைஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வரும் மறைந்த திமுக தலைவருமான கருணாநிதியின் பிறந்த நாள் விழா சிவகங்கையில் எழுச்சியுடன் கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு காலை 9 மணி அளவில் அண்ணா சிலை அருகில் அமைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிவகங்கை நகரமன்ற தலைவரும் சிவகங்கை நகர திமுக செயலாளருமான CM Duraianand தலைமை தாங்கினார். மாவட்ட துணைச் செயலாளர் மணிமுத்து முன்னிலை வகித்தார். கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்த பின் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் மருது பாண்டியர் பூங்காவில் கருணாநிதியின் நூற்றாண்டை நினைவு கூறும் வகையில் 100 மரக்கன்றுகள் நடப்பட்டன. அதன் பிறகு பேருந்து நிலையம் எதிர்ப்புறம் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட அயலக அணி கேப்டன் சரவணன், நகரமன்ற உறுப்பினர்கள் ஜெயகாந்தன், வீனஸ் ராமநாதன், விஜயகுமார், ராமதாஸ், மதியழகன், கீதா கார்த்திகேயன், அமுதபாண்டியன், வீரகாளை மகளிரணி பவானி, மஞ்சுளா, ஒமேகா திலகவதி, சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் சதீஷ்குமார், சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி சதீஷ்குமார், நகர தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திகேயன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் சிவகங்கை நகர திமுக இளைஞரணி ஹரிஹரன் தலைமையில் தாய் இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அப்போது கிங் கார்த்தி, மதியழகன், ஹரீஷ், மகேந்திரன், கார்த்திகேயன் ஆகியோர் உடன் இருந்தனர்.